கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பன் இந்த நாளில் நம்மை நடத்துவதற்காக ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார். வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. பிரியமானவர்களே, நம்ம நேசிக்கிற நல்ல தகப்பன் நம்மிடத்துல சொல்கிற காரியம், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஒவ்வொரு நாளும் அனுதின வாழ்க்கையில் அநேக போராட்டங்களையும் பாடுகளையும் சந்தித்து கொண்டிருக்கிற நம்ம பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இதெல்லாம் எப்படி ஆண்டவரே நான் கடக்க போகிறேன்? இந்த தேவைகள் யார் ஆண்டவரே எனக்காக சந்திப்பா? இந்த வியாதியை யார் ஆண்டவரே என்னை விட்டு மாற்றுவா? யார் ஆண்டவர் இந்த இக்கட்டிலிருந்து எனக்கு உதவி செய்வா? என் கூட இருப்பதுக்கு யாருமே இல்லையே, உனக்கு உதவி செய்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லைன்னு சொல்லி தனித்து நிற்கிறது போல ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டு கொண்டு இருக்கிற நம்ம பார்த்து ஆண்டவர் பேசுகிறாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லி உன்னதமான தேவனாகிய கர்த்தர், நம்ம நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பன் நம்ம பார்த்து சொல்கிற வார்த்தை, இந்த போராட்டம், இந்த பிரச்சனை, இந்த தேவை, இந்த பொல்லாத வியாதி உன்னை விட்டு மாற பண்ண என்னால் முடியும், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டது யாருக்கு தெரியுமா? கர்த்தரை முழு மனதோடு நம்பி எல்லா பொல்லாப்பை விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்த யோசபாத் ராஜாவுக்கும் அவனோடு கூட இருதயத்தை நேராக்கி கர்த்தரை மாத்திரம் தெய்வமாக தொழுது கொண்டிருந்த அத்தனை ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. எதை குறிச்சும் பயப்படாதீங்க, எதை குறிச்சும் கலங்காதீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணி இந்த காரியத்தெல்லாம் மாறுதலாக முடிவு பண்ணி நான் உங்களை வழிநடத்தணும்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். நீங்கள் ஒரு ஏதோ ஒரு இழப்பின் மத்தியில், ஏதோ விதமான பாதிப்பின் மத்தியில், சூழ்நிலையெல்லாம் எதிராயிருச்சுன்னு சொல்லி ரொம்ப கலங்கி போய் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கிறவங்கள பார்த்து ஆண்டவர் பேசுகிறாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், அவர் உங்களோடு கூட நடத்துவார். மனிதனை நம்பி சோர்ந்து போயிட்டீங்களா? எல்லாம் கைவிட்டாங்களேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்குற வார்த்தை மாத்திரம் நம்பி விசுவாசத்தில் பலப்பட்டு அவரோடு நடக்க பழகுங்க. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதித்து நம்ம பயப்படுற காரியம் நமக்கு நேரிடாதபடிக்கு கலங்கி நிற்கிற காரியத்தில் அவரே கண்ணீரெல்லாம் தொடச்சி இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து அந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, எனக்காக நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீங்கள் வார்த்தையில் உண்மையுள்ள நான் விசுவாசிக்கிறேன், நீர் என்னோடு பேசி இந்த வார்த்தை விசுவாசித்து நான் அறிக்கை பண்ணுறேன், என் வாழ்க்கைக்கு எல்லா பயத்தையும் கலக்கத்தை நீங்களாக்கி ரட்சித்து அப்பா நீங்கள் என் கால் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணி எனக்காக யுத்தம் பண்ணுங்க ஆண்டவர்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு பயப்படுகிற காரியங்களை, கலங்கி நிற்கிற சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற பண்ணி எங்களோடு பேசின கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து நாங்கள் செய்கிற காரியத்திலெல்லாம் நீங்கள் எங்களுக்காக யுத்தம் பண்ணுங்க, நீங்கள் எங்களுக்கு ஜெயத்தை கொடுங்க, நீங்கள் எங்களுடைய காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுங்க. கர்த்தர் எங்களுக்கு அப்படியே செய்யப்படுற அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். பெற்றுக்கொண்டோன்னு விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து அறிக்கை பண்ணுற காரியத்தில் நன்மை காணவும் சாட்சியான கர்த்தர் கிருபை செய்வீராக. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும், காத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.